லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷ்யகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாதே. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம், எம்பெருமானார் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுத பதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாயமேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சித்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆளும் இளம் தளிர்மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கடமாமலை மேய ஆராவமுதே அடியேற் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் 4000 திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு 2145வது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியிலே 7ஆம் பத்திலே வரக்கூடிய 10ஆம் திருமொழியுடைய 4வது பாசுரம் 694வது பெரிய திருமொழி பாசுரம். திருக்கண்ணமங்கை என்ற திவ்ய தேசத்தை பற்றிய பாசுரங்கள் 10லே இது 4வது. முதலிலே தனியன் கலையாமி கலித்தம்சம் கவிம்லோக திவாகரம் யசிகோபி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி உறையூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வெளியால் மந்திரம் கொள் மங்கையர்கோன் தூயோன் சுடர்மான வேல் நெஞ்சுக்கு இருள்கடி தீபமடங்கா நெடும்பிறவி நெஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறை தமிழ் நெஞ்சுக்கு இருள்கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கியம் ஆரண சாரம் பரசமய பஞ்சு கணலில் பொறி பரகாலன் பணுவல்களே. எங்கள் கதியே ராமானுசமுனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர் போன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்கு மனம் நீ எனக்கு தா. மாலை தனிவழியே பறிக்க வேணும் என்று கோலை பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணித்துருள வேணும் துணிந்து. 694வது பெரிய தமிழ் பாசுரம். பேய் முலை தலை நஞ்சுண்ட பிள்ளையை தெள்ளியார் வணங்க படும் தேவனை மாயனை மதில் கோவில் இடைக்கழி மைந்தனை அன்றி அந்தணர் சிந்தையுள் ஈசனை இலங்கும் சுடர் சோதியை எந்தையை எனக்கு ஏய்ப்பினில் வைப்பினை காசினை மணி காசினை மணியை சென்று நாடி கண்ணமங்கையுள் கண்டு கொண்டேனே. எப்படிப்பட்டவனை நான் தேடி தேடி சென்று கண்ணமங்கையுள் கண்டு கொண்டேன் என்று இந்த செய்யுளிலே பாசுரத்திலே சொல்லுகிறார் ஆழ்வார்.
இந்த பூதனையை பற்றி பேசாமல் கிருஷ்ணனுடைய அவதாரமே இருக்காது. எல்லா ஆழ்வார்களும் சரி, புராணங்களிலும் சரி, எங்கு சென்றாலும் கண்ணனுடைய திரு அவதாரத்தை பற்றி பேச துவங்கினாலே முதன் முதலாக கண்ணனால் மோட்சத்திற்கு அனுப்பப்பட்டவள் இந்த பூதனை. பெரியோர்களெல்லாம் அனுபவிப்பார்கள். எல்லோருக்கும் கண்ணனுடைய திருவதார காலத்திலே கையால் காலால் தட்டி இடறி என்று பல அரக்கர்களுக்கு, பல ராட்சதர்களுக்கு, பல பூதங்களுக்கெல்லாம் மோட்சத்தை கொடுத்திருக்கிறான். ஆனால் பூதனைக்கு மட்டும் முகத்தை திருப்பி கொண்டு மோட்சம் கொடுத்தானாம். பாலை குடிக்க குழந்தை பொதுவாக அம்மாவோட மூஞ்ச பார்த்துப்போம். ஆனா இந்த குழந்தை பால் குடிக்கும் போது என்ன கோவம்னா, என்னோட விளையாடுறதுக்காக பிறந்த குழந்தையெல்லாம் கொண்டுட்டாளே இவன் சொல்லி மூஞ்ச திருப்பிக்கிட்டே பாலை குடிச்சானாம். பாலை அப்படி அவன் முகத்தை பார்க்காம கண்ணை மூடின்னு பாலை குடிக்க அவன் உயிரை எடுத்தான் என்பது பூதனையுடைய பெருமை. பூதனை தான் முதன் முதலாக கண்ணனுடைய திருவதார காலத்திலே மோட்சத்துக்கு அனுப்பப்பட்டார். அந்த பிள்ளையை பற்றி சொல்லுகிறார். அப்படி கண்ணன், அந்த கண்ணன் யார் என்றால் தெளிந்த ஞானிகளால் ஆச்சரிக்கப்படக்கூடியவனாக இருக்கக்கூடியவன் தேவன் அவனே. மாயன் ஆச்சரியகரமான செயல்களை எல்லாம் செய்தவன். மதில் கோவல் இடைக்கழி மைந்தனே என்றால் இது திருக்கோவிலூர் திவ்ய தேசத்தை சொல்லுகிறார். திருவிக்கிரமனாக மூவாழ்வார்களுக்கும் முதலாழ்வார்கள் மூவருக்கும் காட்சி தந்தார் அல்லவா இடைக்கழியிலே, அதை பற்றி பேசுகிறார். அந்த மூவர் ஆழ்வார்களுக்கு நடுவிலே சின்ன பையனாக தோன்றியவன். அந்தணர்களுடைய மனதிலே இருந்து அவர்களை காரியங்களை செய்ய வைப்பவன். ஒளி பெற்று விளங்குகிற பெரும் ஜோதிமயமாக இருக்கக்கூடியவன். எனக்கு தலைவன் அவன். எனக்கு தளர்த்தி வரும் காலத்தில் எல்லாம் உதவ செய்யக்கூடிய நிதி போன்றவன், புதையலை போன்றவன், பொன் போன்றவன், ரத்தனம் போன்றவன் என்றெல்லாம் புகழ்ந்து அப்படிப்பட்ட பெருமாளை நான் திருக்கண்ணமங்கையுடைய கண்டு கொண்டேன் என்கிறார். பூதனையினுடைய முலையிலிருந்து பாலை குடிக்கிற போது சிறு குழந்தையினும் இவன் சிறு குழந்தை இல்லை என்று ஞானிகள் எல்லாம் உணர்ந்து கொண்டிருக்கக்கூடிய அளவுக்கு தேவனாக இருக்கக்கூடியவன். திருக்கோவிலூரிலே மூவாழ்வார்கள், பேயாழ்வார், பூதத்தாழ்வார் என்று சொல்லக்கூடிய மூன்று ஆழ்வார்கள். அப்படி மூவாழ்வார்களாலும் பாசுரங்களை பெற்றவர். இளைஞனாய் நன்று அவர்களுக்கு நடுவிலே இருந்தவர். அந்த பெருமாளை நான் தளர்ச்சி விடுகிற போதெல்லாம் எனக்கு என்னுடைய தளர்ச்சியை நீக்கி என்னை வீறு கொண்டு செய்யக்கூடிய பெருமாள் பொன்னை போன்றவன், மணியை போன்றவன், ரத்தனத்தை போன்றவன், பூமியிலே புதைத்து வைத்திருக்கக்கூடிய புதையலை போன்றவன். அந்த பெருமாளை நான் தேடி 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 திருக்கண்ணமங்கையிலே கண்டு கொண்டேன் என்கிறார். மீண்டும் ஒரு முறை பாசுரம்.
பேய்முலை தலை நஞ்சுண்ட பிள்ளையை தெள்ளியார் வணங்கப்படும் தேவனை, மாயனை மதில் கோவில் இடைக்கழி மைந்தனை அன்றி அந்தணர் சிந்தையுள் ஈசனை, இலங்கும் சுட சோதியை எந்தையை எனக்கு எய்ப்பினில் வைப்பினை காசினை மணியை சென்று நாடி கண்ணமங்கையுள் கண்டு கொண்டேன். காயேன வாச்சா மனசேந்திரியர்வா அபியாத்மனாவா பிரகதே சுபாவாது கரோமி யத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயே சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்துடைய இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாமம் அருள்வாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.